எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். தொடர்ந்து மழை, அதனால தான் சரி நிறையா தடங்கள்லாம் இருந்ததுனால எதுவுமே பண்ண முடியல. நேரலை பண்ணலான்னுட்டு உங்களுக்கு போஸ்ட்டு போட்டிருப்பேன். மழை பெய்யறதுனால கொஞ்சம் இப்போ கொஞ்சம் லேட் ஆகுது. மற்றபடி மழை கொஞ்சம் நின்னதும் நாங்கள் கட்டாயமாக நேரலை பண்ணுறதை பற்றி சொல்கிறோம். ஆனால் கட்டாயமாக நேரலை பண்ண போகிறோம் பால் கறக்கிறத பற்றி. ஏன்னா நிறைய பேர் வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக கேட்டது பால் கறக்கிற வீடியோ தான் கேட்டிருந்தீங்க. அதனால தான் சரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து லைவே நம்ம வந்து நேரலையில் வந்து பால் கறக்கலாம் அப்படின்னு தான் அதை போட்டிருக்கோம். டைம் என்னங்கிறத வந்து நாங்கள் முடிவு பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறோம். நிறைய பேர் ஒரே டைம் சொன்னீங்கன்னா அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் தான் நேரலையை நீங்கள் பார்க்க முடியும், சரிங்களா? அதனால தான் இன்றைக்கி என்ன டாபிக்னா, மழைக்காலங்களில் வந்து என்ன மாட்டுக்கு தீவனமாக கொடுக்கலான்னு ஒருத்தவங்க கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம ஆல்ரெடி வீடியோ பண்ணிட்டோம். இருந்தாலும் சரி ஓகே, மறுபடியும் மழை டைமுக்கு அதை நம்ம சொன்னால் இன்னும் உங்களுக்கு பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து மழைக்காலங்களில் என்ன தீவனம் மாட்டுக்கு கொடுக்கலாம், அடர் தீவனமும் சரி உலர் தீவனமும் சரி, அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவாக பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து கறவை மாடு வச்சுருந்தீங்கன்னா கட்டாயமாக இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கால்நடை சம்மந்தப்பட்ட அனைத்து தகவல்களும் வீடியோ நோட்டிஃபிகேஷன் மேலே வரும் உங்களுக்கு, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மழைக்காலங்களில் முக்கியமாக வந்து சேறு சகதியிலையும் சாணியிலையும் மாட்டை ரொம்ப நேரம் விடக்கூடாது. ஏன்னா குளம்பழுகல் நோய் வரும். கட்டாயமாக அதை கவனத்தில் எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா, மழைக்காலங்களில் அதிகமாக சாணிலாம் போட்டுதுன்னா உடனே உடனே அதை அப்புறப்படுத்திடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து மாட்டுக்கு வந்து அந்த குழம்புல போய் சாணியெல்லாம் தங்கி அது மூலியமாக நிறைய நோய்கள் வராமல், குழம்பு அழுகல் நோயும் வராமல் நம்ம காப்பாற்று பண்ண முடியும். அதனால் அதை கட்டாயமாக நீங்கள் அதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கங்க. இன்னொன்று என்னென்னா, தீவனம் என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, நம்ம வந்து கோதுமை தவிடு கட்டாயமாக மாட்டுக்கு வைக்கலாம். ஏன்னா வந்து அது வந்து வெயில் காலங்களில் வந்து மாட்டுக்கு சூடாயிடும் அப்படிங்கிறதுனால நம்ம கொடுக்க மாட்டோம். இப்போ வந்து மழை பெய்யும் போது கொடுத்துட்டு வந்தோம்னா என்ன ஆகுனா, உடம்புல இருக்கிற வெப்பநிலையை சமச்சீராக வச்சுருக்கோம், சரிங்களா? ஒரே சமமான வெப்பநிலையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிக அளவில் பசுந்தீவனங்கள் இந்த மழைக்காலங்களில் கொடுக்கறத தவிர்த்துட்டு கட்டாயமாக வந்து உலர் தீவனங்களை அதிக அளவில் கொடுங்க. கடலை கொடி கொடுங்க, உளுத்தங்கொடி இருக்கு இல்லைங்களா, அதை கொடுங்க. அடுத்தது வந்து வைக்கோல் கொடுங்க. இது எல்லாமே வந்து உலர் தீவனங்கள். உலர் தீவனங்கள் அதிக அளவில் கொடுக்கும்பொழுது என்ன ஆகும்னா, அந்த கூலிங்னால ஏற்படுற அந்த பிரச்சனைகளை தவிர்த்து வெப்பம் ஒரே சீராக இருக்கும் உடம்புல. அப்படி இருக்கும்பொழுது என்ன ஆகும்னா, மாட்டுக்கு வந்து குளிர்காலத்தில் ஏற்படுற பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். அதனால நீங்கள் கட்டாயமாக வந்து உலர் தீவனங்கள் அதிக அளவில் கொடுங்க. அதே சமயம் நல்லா நனைஞ்சு போன பொருட்களை எதையும் மாட்டுக்கிட்ட கொடுக்காதீங்க. நிறைய கழிச்சல் அது இதுன்னு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது மழைக்காலங்களில். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதே சமயம் மாட்டுக்கு அடர் தீவனம் தண்ணி வச்சு கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் வித விதன்னு வச்சு கொஞ்சம் விளவி கொடுங்க. நாங்களும் அப்படி தான் செய்வோம். ஏன்னா குளிர்காலங்களில் வந்து ரொம்ப குளிர் தாங்குற தன்மை மாட்டுக்கு இருக்காது. ஏன்னா வந்து இப்போ இந்த கிளைமேட்டுக்கு குளிர் வந்து ரொம்ப மாட்டை தாக்கக்கூடும். அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் வந்து கொஞ்சம் கத கதன்னு தண்ணி வச்சு கொடுத்தீங்கன்னா உடல்நிலையை ஒரே சீதோஷ்ண நிலைக்கு வெப்பநிலைக்கு கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு விதமும் அதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து மழைக்காலங்களில் இந்த மாதிரிலாம் மாட்டை பராமரிப்பு பண்ணிங்கன்னா எந்தவித நோயும் மாட்டை தாக்காமல் நம்ம பராமரிக்க முடியும் கட்டாயமாக. நீங்கள் வந்து கறவை மாடு வச்சுருந்தீங்கன்னா கட்டாயமாக இந்த காணொலி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். ஏன்னா மழைக்காலங்களில் தான் நிறைய நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே சமயம் மழைக்காலத்தில் மழை தண்ணிகள்லாம் ரொம்ப கொடுக்காதீங்க. ஏன்னா அதுலலாம் நோய் இன்ஃபெக்ஷன் வரும். டேரெக்டாக மழை பெய்யுது அதை பிடிச்சி வச்சுனா கூட பிரச்சனை இருக்காது. ஆனால் அந்த சில்னஸ்னால சளி பிடிக்கிற பிரச்சனைகள்லாம் இருக்கும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறோம், கட்டாயமாக வந்து மாட்டை வந்து கரெக்டாக பராமரிப்பு பண்ணுங்கள் மழைக்காலங்களில். வெயில் காலங்களில் அதெல்லாம் வேறு வேறு மாதிரி பிரச்சனைகள் வரும். மழைக்காலங்களில் இது வேறு மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதே சமயம் கால்நடை மருத்துவரையும் அணுகிறதுக்குங்கிறது வந்து மழை டைமில் ரொம்ப ஒரு சிரமமான விஷயமா இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இந்த காணொலி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். அப்படி பயனுள்ள தகவலாக இருந்தால் சுமி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சுமி சேனலோட இணைந்திருங்கள். கால்நடை சம்மந்தமாக எந்த டவுட்னாலும் கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். கட்டாயமாக பதிவிட்டு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.